ஃபைனல் ரேட்டு, ஒரே ரேட்டு, ஃபைனல் ரேட்டு 1,63,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 2,05,000 ரூபாய் கொடுத்தலாம். ஆஃபர், கோடைக்கால ஆஃபர். 2,40,000 ரூபா, 2,65,000 சொன்ன வண்டி வெறும் 2,05,000 கொடுத்தலாம். 2,65,000 சொன்ன வண்டி 2,10,000 கொடுத்தலாம். ஆஃபர், கோடைக்கால ஆஃபருக்காக வந்து 2,10,000 கொடுத்தலாம். சபாரி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஒயிட் கலரு இது வந்து பார்த்தீங்கன்னா 1,37,000 கொடுத்துடலாம். திருப்பூர் JK cars, ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் 4 ரோடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி போட்டிருக்கேன். ஒரு 10-30 வண்டி பக்கம் போட்டிருக்கோம். மிக குறைந்த விலையில் போட்டிருக்கோம். எல்லா வண்டியுமே நல்ல வண்டி, நல்ல நல்ல ஓடிட்டு இருக்க வண்டி. எங்கே வேணாலும் போகலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேருந்து வந்தாலும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலை கம்மியாக தான் கொடுக்குறோம். லோக்கல் பொறுப்பு இருந்ததுன்னா இங்கே லோக்கல்னா லோன் போட்டுக்கலாம். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இந்த மாதிரி இருந்தால் இங்கே லோக்கலாக இருந்தால் போட்டுக்கலாங்க. வெளியூர்னா செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கிடைக்கும். வண்டி எல்லாமே ஃபுட் கண்டிஷன், நல்ல கண்டிஷன், சூப்பர் கண்டிஷனு. எல்லா வண்டியும் மிக குறைந்த விலையில் தான். எல்லா வண்டியும் ஒவ்வொரு வண்டி 30,000 40,000 கம்மியாக தான் கொடுக்குறேன். எல்லாமே ஒரு சர்வீஸ் பண்ணி அப்படியே ஓட்டினாலும் சில வண்டிகள் எஃப்சி இருக்கும், சில வண்டிகள் எஃப்சி இருக்காது. தெளிவான வண்டி தான் போட்டிருக்கோம். வண்டி தேவைப்படுறவங்க எந்த வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். எல்லா வண்டியும் படம் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் பாருங்கள். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005 ஸ்கார்பியோ, எஃப்சி 25/5/2025 வரைக்கும் FC current, 3 owner, AC, power steering, power window, central lock, remote எல்லாமே வந்துடும். 4 டயரு, புது டயர் வந்துடும். பேனட்டு டாப் மாத்திரம் பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்மளை கேட்பாங்க, மக்கள் வந்து கேட்பாங்க. இருக்கிற கண்டிஷன் சொல்கிறதுனால தான் நம்மளை தேடி வருவாங்க. தெளிவான வண்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 டயரை காமிங்க, சீட் கவர் காமிங்க.
பெயிண்ட் ஷோ மட்டும் கம்மியாக இருக்குது.
4 முன்னாடி பேனட்டு டாப் மாத்திரம் பெயிண்ட் ஷோ கம்மி, மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். சைடு எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. சீட் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிவி கூட இருக்குன்னு நினைக்கிறேன். டிவியை பாருங்கள், இருக்கா? ஆ இருக்கும். இன்ஜின் 100க்கு 100ங்க. ரீகம்பரசர் எதுவுமே இல்லை, ரீகம்பரசர்னா கிடையாது. ஸ்கார்பியோ இது வந்து மார்க்கெட் ரேட்டு வந்து 2.25 ரூபா. மார்க்கெட்டு ரேட்டு வந்து 2.25 ரூபாங்க. நான் கொடுக்குற ரேட்டு வந்து 1,67,000 ரூபா. 1,67,000 ரூபா ஆஃபர், கோடைக்கால ஆஃபருக்காக கொடுத்துருக்கேன். ஸ்கார்பியோ வந்து 1,67,000 ரூபா, எஃப்சி கரண்டோட தர்றேன். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். திருப்பூர் JK cars, ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் 4 ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2005க்கு 6 பிளாக் கலருங்க ஸ்கார்பியோ. இது அப்படி தான், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஏசி பவர் ஸ்டேரிங் மாத்திரம் ஒரு டைப், பவர் விண்டோ வராது.
வண்டியை பார்ப்பேன்.
வண்டியை பாருங்க, காமி காமி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது, நல்லா காமிங்க. இது பேனிஸ் நம்பர் தான். 4 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. சின்ன சின்ன வேலை இருக்கும். டோர் பேடு, கொஞ்சம் சீட் கவரு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பிளாக் கலர் நிறையா பெரிய டேஞ்சர் வர டைப்பு, பெரிய டேஞ்சர். பின்னாடி காமிங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு நம்ம தர்றோங்க. யாருமே கொடுக்காத விலை. பெரிய டேஞ்சர் ஸ்கார்பியோ 3 வண்டி இருக்குது நம்மள்ட்ட. 3 வண்டியுமே விலை கம்மி தான், சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் தர்றேன். 3 வண்டியுமே யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேன். 3 ஸ்கார்பியோ இருக்குது. வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ரேட் எல்லாமே இப்போ சொல்லுவான். வீடியோ எல்லாம் காமிச்சிட்ருக்காரு, எல்லாமே உள்ள இன்டீரியர் எல்லாமே காமிச்சிட்ருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1,37,000 கொடுத்துடலாம்.
1,37,000 ரூபா.
1,37,000. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, செகண்ட் ஓனர். வாங்குறவங்க எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். திண்டுக்கல் டிஓவில் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Fancy number, Black colour Scorpio. இது வந்து பார்த்தீங்கன்னா 2003க்கு 4, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பொல்யூஷன் கரண்ட்டு எல்லாமே கரண்டில் இருக்குது. ஸ்கார்பியோ இது தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தரேன். 1,25,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி எடுத்த ரேட்டு, கஸ்டமர் வந்து எடுத்த ரேட்டு 1,27,000 ரூபா, 25,000 ரூபாய்க்கு தர்றேன். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி மாத்திரம் எடுக்கணும். 2 ஓனர், கரூர் டிஓவில் இருக்குது. பணம் 10,000 15,000 கொடுத்தீங்கன்னா பெயிண்ட் டச்சப் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். லோன் வாங்கிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1,27,000 ரூபாய்க்கு தரேன். 1,27,000 ரூபா ஸ்கார்பியோ தேவைப்படும் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2011, அதான் வந்து Safari top end model, VDVD, 2 owner, Perundurai நம்பருங்க. AC, power steering, power window, ABS எல்லாமே வந்துடும். 4 டயர் அலாய் வீல், 5 வீல் அலாய் வீல் வந்துடும். AC working condition, central AC எல்லாமே வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலை. அப்படியே வண்டியை காமி, அலாய் வீல் எல்லாத்தையும் காமி, சீட்டை திறந்து காமி. இதனுடைய விலை வந்து 2,10,000 கொடுத்தலாம்.
2,10,000 ரூபா.
2,65,000 சொன்ன வண்டி 2,10,000 கொடுத்தலாம். ஆஃபர், கோடை கால ஆஃபருக்காக வந்து 2,10,000 கொடுத்தலாம். சபாரி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஒயிட் கலரு, லோக்கல் நம்பரு, வண்டி தெளிவான வண்டி தான். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010, 3 ஓனர், 4 டயர் புது டயருங்க. ஈகோ 7 சீட்டருங்க. AC, central AC, LCD, DVD, reverse camera எல்லாமே வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே விலை சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஈகோ கொடுக்குறேன் பாருங்கள். 4 டயரும் காமிங்க, 4 டயரும் காமிங்க, சீட் கவரும் காமிங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. கவுல் போஸ்ட் எதுவுமே பிரிச்சிருக்காது. யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம் இந்த வண்டியை வந்து. யாருமே தமிழ்நாட்டுக்குள்ளேயே கொடுக்காத விலைக்கு தர்றோம் பாருங்கள். டிவிங்க காமிங்க, அப்படியே காமிங்க, எல்லாத்தையும் காமிச்சிருங்க, தெளிவாக காமிச்சிருங்க. எல்லாம் குப்பையாக தான் இருக்கும். எல்லாம் சர்வீஸ் பண்ணினா புது வண்டியாட்டம் ஆயிரும். எல்லாம் ரோடு போக்கில் இருக்கிறனால வண்டி ஃபுல்லாகவே டஸ்ட்டாக தான் இருக்கும், அழுக்காக தான் தெரியும். பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டி, புது வண்டியாட்டம் இருக்கும். எல்லா வண்டியுமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 2,05,000 ரூபாய் கொடுத்தலாம். ஆஃபர், கோடைக்கால ஆஃபர். 2,40,000 ரூபா, 2,65,000 சொன்ன வண்டி வெறும் 2,05,000 கொடுத்தலாம். ஈகோ தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், 4 டயர் புது டயர், டிவிடி செட்டு எல்லாமே இருக்குது, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. ஈகோவில் வந்து 7 சீட்டர் வந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. 2,05,000 கொடுத்தா தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. 2008 Swift VDI, AC power steering power window எல்லாமே வந்துடும். 2 ஓனர், ஏசி மாத்திரம் பார்க்கணும்.
2008, ரெண்டு ஓனரு.
2 ஓனருங்க. VDI Swift, FC 28 வரைக்கும் current, insurance current, pollution current, கண்ணாடி முன்னாடி மாத்திரம் கிராக் ஆகிருக்கும். இது வந்து ரேட்டே வந்து வேறு ரேட்டு சொன்ன வண்டி, வேறு ரேட்டு சொன்ன வண்டி, யாருமே கொடுக்காத விலைக்கு தான் தரேன். ஸ்விஃப்ட் VDI. இதே ஒயிட்டு சில்வராக இருந்தால் 2.75 ரூபா 3 ரூபா ரேட்டு, 2.75 ரூபா 3 ரூபா ரேட்டு. ஒயிட்டு சில்வர் அந்த சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். செட்டு போக்குவரத்து எல்லாமே இருக்குது வண்டியில், செட்டு போக்குவரத்து எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. கண்ணாடி மாத்திரம் மாற்றணும், கண்ணாடி மாத்திரம் மாற்றணும். ஏசி பார்க்கணும், ஏசி பார்க்கணும் வண்டியில், ஏசி பார்க்கணும். இது வந்து ஆஃபர் வந்து கோடைக்கால ஆஃபர் திருப்பூர் JK கார்ஸில் இந்த வந்து 2,05,000 ரூபாய்க்கு தரேன்.
வெறும் 2,05,000 ரூபா.
வெறும் 2,05,000 ரூபாய்க்கு தரேன். ஸ்விஃப்ட் VDI Diesel வண்டி வெறும் 2,05,000 ரூபாய்க்கு தரேன்.
VDI diesel.
வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. இது வந்து ஸ்விஃப்ட் டிசைர் டூர் 2020க்கு 21, ஓனர் வந்து 2 ஓனர், எல்லாம் 10 மாதம் இன்சூரன்ஸு, 10 மாதம் எஃப்சி, லைஃப் டேக்ஸ் வண்டி, ஏர் பேக்கு ஏபிஎஸ் வர்றது, 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும், ஏசி ஃபுல் கூலிங்கோடு இருக்குது. வண்டியை காமிங்க, ரேட்டு சொல்கிறேன்.
2021.
ஆமாம், 20 கடைசி 21. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 7.25 ரூபா அந்த மார்க்கெட் போயிட்டு இருக்குது. நம்ம வந்து இது வந்து பெட்ரோல் வண்டி, டீசல் இல்லைங்க, பெட்ரோல். 20 கடைசி 21. வண்டி வந்து சூப்பராக இருக்கும், எல்லாமே பக்கா கண்டிஷன் இருக்குது. இது வந்து பார்ட்டி வந்து 6.75 ரூபா கேட்குறாங்க, 6,65,000 ரூபாய் கிடைக்கும். வண்டி தேவைப்படுறவங்க டீ போர்டு ரெட் டாக்ஸில் தான் இருக்குது, ஜாயினில் தான் இருக்குது. யார் வேணால் சரண்டர் பண்ணி கொடுத்தவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். தெளிவான வண்டி, சரண்டர் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. தெளிவான வண்டி, 6 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். லோக்கல் பொறுப்பாக இருந்தால், திருப்பூர் மாவட்டம் லோக்கல் பொறுப்பாக இருந்தால் 6 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். 75 65,000 ரூபா கட்டினா போதும். டீ போர்டு வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இமிடியட் சேல்ஸ் 2009 ஆம்னி வேனு TN 28 local number தான், சேலம் நம்பரு. கவுல் போஸ்ட்டு பிரிக்காத வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஃபுல் ஆல்ட்ரேஷன் பண்ணி பம்பரு, கேரியரு, பேக், கண்ணாடி நல்லா இருக்கும். ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி 4 டயர் வந்து 2 டயர் புதுசு, 2 டயர் ஆஃப் கண்டிஷனு. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. எஃப்சி வந்து இன்னும் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது.
பேக் பைப்பு எல்லாம்.
எல்லாம் பக்காவாக இருக்கும். பாய்லர் முதற்கொண்டு இருக்கும். ஃபுல் ஆல்ட்ரேஷன் வண்டி, ஆம்னி வண்டி, அழகான வண்டி, தரமான வண்டி. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. வண்டி தேவைப்படுறவங்க நல்ல வண்டி, ஆம்னி வேணா அழகான வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், தெளிவாக இருக்கும். ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தர்றேன். கேஷ் என்டாஸ்மெண்ட்டு, எம்பிஎஃப்ஐ கிடையாது, கார்பரேட் டைப், கார்பரேட் டைப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1,63,000 ரூபாய் கொடுத்தலாம். ஃபைனல் ரேட்டு, ஒரே ரேட்டு, ஃபைனல் ரேட்டு 1,63,000 கொடுத்துலாம். ஆம்னி வேணும், ஓம்னி வேணும், தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். தெளிவான வண்டி. இது வந்து 2009 ஸ்விஃப்ட் டிசைர். ஓனர் வந்து 3 ஓனர். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. Chennai number, AC full condition. 4 டயருமே நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் 2 புது டயரு, பேக் 2 ஆஃப் கண்டிஷன். டிசைரு, ஸ்விஃப்ட் டிசைருங்க. யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம் இந்த வண்டியை. 2,25,000 கொடுத்தலாம். ஸ்விஃப்ட் டிசைரு 2,25,000 கொடுக்கலாம். 2.60, 3 ரூபா, 3.25 ரூபா அந்த ரேட்டு தான் சொல்லுவாங்க. 2,25,000 கொடுத்தலாம். வெரி வெரி ஃபைனல் வந்து 2.25 கொடுத்தலாம். தெளிவான வண்டி, ஏசி எல்லாமே working condition, power steering, power உண்டா எல்லாமே இருக்குது. தெளிவாக சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் காமிங்கன்னு காமிச்சிருங்க, சீட்டெல்லாம் காமிச்சிருங்க. ஃபைனல் ரேட்டு வந்து 2,25,000 ரூபா ஒரே ரேட்டு. யாருமே கொடுக்காத விலைக்கு 2,25,000 கொடுத்தலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. Swift Dzire.